மாசாணியம்மன் கோயிலில் மிளகாய் அரைக்கும் பரிகாரத்தை பற்றி நிறைய பேர் நிறைய நேரங்களில் நம்மளிடம் விளக்கம் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கு பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் மீண்டும் ஒரு பதிவை நம்ம போட சொல்லி கேட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து எந்த காலங்களில் வந்து பரிகாரம் செய்தால் நல்லது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நல்ல விஷயத்திற்கு நீங்கள் தாயை வேண்டினாலே போதும். தாயுடைய கருணை வந்து அந்த சன்னதிக்கு வந்தாலே போதும். அதற்கு பிறகு நீங்கள் எங்கிருந்து அவளை நினைத்து வணங்கினாலும், வீட்டில் ஒரு விளக்கு போட்டு வணங்கினாலும் முழுமையாக தெய்வத்துடைய அனுகிரகம் உங்கள் வீட்டில் இருக்கும். குறிப்பாக தெய்வ அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கணும்னா தொடர்ந்து நம்ம வந்து முடங்கி போகாமல் நம்மளை பார்த்துக்கணும். முதல்ல வீட்டை முடக்கிடக்கூடாது. வாழும் வீடு தான் நம்மளுக்கு முதல்ல கோயில். அதுதான் நம்மளுடைய கோயிலுக்கான அடிப்படை காரணியாகவே இருக்கிறது. அதனால் ஒரு வீட்டு வாசலை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதும், துணிமணிகளை நல்லா தூய்மையாக வச்சுக்கிறதும், சாப்பிட்ட தட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், சமைக்கிற இடம், இதெல்லாம் வந்து மிக மிக கவனமாக கவனித்து ரொம்ப ஈடுபாட்டுடன் நம்ம இருந்தாலே ரொம்ப சந்தோஷமான, மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான குடும்ப நிலைக்கு நம்ம வர முடியும். சமையலறையுடைய அமைப்பும் அதனுடைய தன்மையும் அந்த வாஸ்து கீஸ்து இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அது எப்படி நம்ம பராமரிக்கிறோம், அங்கே என்ன மனநிலையில் சமைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இங்கிருந்து தான் பிரச்சனைகள் உருவாகுது. அதுதான் சம்பிரதாயம் சாஸ்திரத்தில் மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்வியல் நடைமுறையில் அதை பார்க்குறோம். அப்போ வந்து அடுப்படியில் நடக்கிற பிரச்சனை அங்கே ஆரம்பிக்கிறது, படுக்கை அறை வரைக்கும் வந்து விடுகிறது. அப்புறம் பிரிவினை, அது இது மனஸ்தாபங்கள், மொத்தமாகவே வாழ்க்கையில் நம்ம கணவன் மனைவியுடைய அந்த முரண்பாடுகளும் சண்டை சச்சரவுகளும் உருவாகி விடுகிறது. இதுதான் இங்கே நிறைய இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையே. நம்பி வந்தேன், அவர் தான் வாழ்க்கைன்னு இருந்தோம், ஆனால் மனுஷன் மாறிட்டார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண்களும் இந்த மாதிரி திருமணமாகையிலேயே நல்லா தான் இருந்தாங்க, லவ் பண்ணையில நல்லா தான் இருந்தாங்க, சேர்ந்து வாழ்கிறோம், நல்லா தான் இருக்கிறோம். ஆனால் திடீர்னு இந்த ஒரு வருஷமாக மாற்றம் நிகழ்கிறது. அப்படிங்கிறப்போ அங்கே இருக்கக்கூடியது என்னென்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையில் கருத்து வேறுபாடுகள் உருவாகி அந்த கருத்து வேறுபாடுகள் பெரிதாக பெரிதாக நீயா நானாங்கிற போட்டி மனப்பான்மை வந்து விடுகிறது. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே போட்டி மனப்பான்மை வந்து விட்டால் நிச்சயமாக அந்த குடும்பம் நிர்கதியாகத்தான் இருக்கும். சம்பாதிக்கலாம், சாப்பிட்லாம், எங்கே வேணாலும் போய் வாழ்ந்துக்கலாம். ஆனால் ஒரு குடும்ப அமைப்புக்குள்ளே இருக்கும் பொழுது தான் அதனுடைய தன்மையில், அதன் வாழ்வியல் முறையில் நம்மளுக்கு நிம்மதிங்கிற ஒரு விஷயமே இருக்கும்.
தனியாக வாழ்கிற பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. எந்த உதவி தேவையில்லை, என் பிள்ளைகளை குழந்தைகளை நான் வளர்த்திக்குவேன் அப்படின்னு சவால் நிறைந்த வாழ்க்கையில் வாழக்கூடிய நிறைய சகோதரிகள் இருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய இடங்களில் சில பெண்கள் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், இந்தா நீ பெற்றது உன் குழந்தைங்க அப்படின்னு கணவனிடமே குழந்தைகளை விட்டுட்டு வெளியேறி வேறொரு வாழ்க்கையை தேடி போகிறாங்க. போகிற இடத்துல எப்படி வாழ்கிறாங்க, என்ன ஏது, அவங்களுக்கு எப்படி வாழ்க்கை அமையுதுங்கிறது அது இரண்டாம் பட்சம், சரிங்களா? அதுக்கு மேலே ஆண்களுக்கும் அப்படி தான். இந்த மனைவி பிடிக்கல அப்படின்னு புதிதாக யாராவது வந்து வேலை செய்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் ஏதோ ஒரு பழைய காதலியை சந்திக்கிறதுல இதில் எல்லாம் நிகழக்கூடியதில் இப்போ இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை புறந்தள்ளிட்டு புதிதாக ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கு வெளியேறுகிறார்கள். அங்கே போனாலும் என்ன நடக்குங்கிறது அவங்கவுங்க அனுபவத்தில் தான் கத்தி கதறது தெரியும். நிச்சயமாக அவங்க மனசாட்சிக்கு தெரியும். முன்பை விட மோசமாகத்தான் இருக்கும். மாறி மாறி சென்றாலும் நம்ம வாழ்க்கை மாறாது. இருந்த இடத்துலையே நம்மளே நம்ம மாற்றிக்கொண்டால்தான் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு அடிப்படைக்கு வரணும். நம்ம கூட யார் இருந்தாலும் மாறாது. இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போனாலும் மாறாது. அதே மாதிரி வேலையை மாற்றினாலும் மாறாது, சூழலை மாற்றினாலும் மாறாது, வீட்டை மாற்றினாலும் மாறாது. எல்லாத்தையும் மாற்றி பார்த்துட்டுங்க எதுவுமே மாறலைங்க அப்படின்னா அடிப்படையில் மாற வேண்டியதே நம்மளுடைய மனநிலை தான். இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னடா அது மிளகாய் பரிகாரம்னு சொல்லிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நாம் பேசுகிறதே முக்கியமான விஷயங்கள் அது இருக்கக்கூடியது வாழ்வியல் முறை தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த வாழ்வியலுக்குள்ளே தான் எல்லா பரிகாரமுமே இருக்குது. அதை தாண்டி எதுவும் கிடையாது. அதுக்கு தான் முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. நல்லா வாழுங்க, அதுக்காகத்தாங்க கோயில் குளம் சாஸ்திர சம்பிரதாயமெல்லாம் இருக்குது. அதை தாண்டி அதை வேறு மாதிரி திசை திருப்பக்கூடிய சில மூட நம்பிக்கைகளும் தீய சக்திகளினுடைய சக்தியால் நான் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்குள்ளேயெல்லாம் நீங்கள் போகாதீங்க. அதெல்லாம் நிறைய பதிவு நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு வாழ்வியலுடைய ஒட்டுமொத்த வழிகாட்டுதலாகத்தான் நாம் இருக்கிறோம். அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. அப்போது கணவன் மனைவி வாழ்க்கையில் கணவனுக்கும் மனைவிக்கும் வர்ற முரண்பாடுகளில் ரெண்டு பேரும் மட்டும் பாதிக்கப்படுறதில்லை. உங்களுக்கு பிறந்த குழந்தைகளும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் அடுத்த வாழ வரப்போகிற பெண்ணும் அடுத்து ஒரு யாரையாவது திருமணம் பண்ண போகிற அந்த ஆணும் தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா பழைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனுபவங்களை வைத்து தான் நீங்கள் புதிய வாழ்க்கையில் வரக்கூடிய உறவுகளை பார்ப்பீங்க. அப்போ அங்கேயும் நீங்கள் மாறாமல் இதையவே இந்த பழசு தூக்கிட்டு போய் அங்கே இருந்தீங்கன்னா அந்த நாத்தம் தான் அங்கே வரும். அப்போ மனசு சுத்தமாக, மனசு தெளிவடைஞ்சு, மனசு மாற்றம் இல்லாமல் தெய்வத்துடைய கருணை அருள் என்பது கிடைக்கவே கிடைக்காது.
சரிங்களா? வீடு என்பது முதலில் கோயில். அதை நீங்கள் கோயிலாக பாவிக்க வேண்டும். ஒரு வீட்டுக்குள்ளே திறந்து வந்தோம்னா துர்நாற்றம் வீசக்கூடாது. தேவையில்லாத கவிச்சிகள், தேவையில்லாத ஒரு மாதிரி ஈரத்தன்மையுள்ள ஒரு நாற்றம் சில வீட்டுக்குள்ளே இருக்கும். இந்த பாசி படர்ந்த வாசங்கள் வரும். இந்த இடமெல்லாம் வந்து தீய சக்திகள் இருப்பதற்கான அடையாளமாக இருக்குது. சரி, இதுக்கு போய் நான் வந்து என்ன பண்ணலாங்க, மிளகா அரைச்சிட்டு வரட்டுங்களா, என் வீட்டில் பிரச்சனை இருக்குது தீர்ந்துருமா அப்படின்னா, தொட்டதுக்கெல்லாம் மிளகாய் அரைப்பது என்பது அது சரி வராது. உலகத்திலேயே மிளகாய் அரைத்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குன்னா அது மாசாணியம்மன் தான். அதனாலேயே வந்து மாசாணியம்மனை தேடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தாயிடம் வந்து அந்த மண்ணை நீங்கள் மிதித்தாலே உங்களுக்கு அனைத்துமே சுபிட்சமாக மாறிடும். அனுபவத்தில் எத்தனை பேர்த்துடைய அனுபவத்தில் நம்ம கேட்குறோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு, படித்து வேலை இல்லாதவர்களுக்கு, வாழ்க்கை நல்லா வந்து திருமணம் இந்த வரன் அமையாமல் இருக்கிறவங்களுக்கான வேண்டுதலெல்லாம் உடனுடைய தாய் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடியது மாசாணியம்மன் கோயில் தான். அதனால் மிளகாய் அரைக்கிறதுங்கிறது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுட்டு தொட்டதுக்கெல்லாம் மிளகாய் அரைக்காதீங்க. சரிங்களா? யார் அரைக்கலாம், யார் அரைக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் அரைக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது மரணம் நிகழ்ந்திருந்தால் ஒரு வருடத்திற்கு மிளகாய் அரைக்கக்கூடாது. சரிங்களா? குறிப்பாக அடுத்தவர்களை எப்படியாவது ஏதாவது கெடுதல் நடக்கணும் அப்படின்னு மிளகாய் அரைக்கக்கூடாது. கணவன் மனைவி பிரச்சனைக்கு மிளகாய் அரைக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. சரி, இது அடிப்படை. இதுக்குள்ளே நீங்கள் இருந்துக்கணும். எதுக்கு அரைக்கலாம்? பணம் காசு யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, நகை காணோம், பணத்தை காணோம், முதன்மையாக அதுக்கு அரைக்கலாம். அடுத்தது ஏதோ எதிரிகளுடைய தொல்லை, எதிரிகளுடைய தொந்தரவு, அக்கம் பக்கத்தில் சொல்லா துயரம், இதுக்கு வந்து தீர்வு கொடுங்க, அவங்க விலகி செல்லணும் அப்படின்னு தான் அரைக்கணும். சகோதர சகோதரிகளுக்குள்ள, குடும்பத்துக்குள்ள, இரத்த உறவுகளுக்குள்ள பகை இருக்கும் மாதிரியான சூழலுக்கு அந்த பகையை தீரணும்னு மிளகா அரைக்கக்கூடாது. ஏன்னா அந்த ரத்தம் உங்கள் உடம்புலையும் ஓடுதுன்னா இங்கேயும் அந்த பகை வேலை செய்யும். இங்கேயும் அவர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கோ அதே பாதிப்பு உங்களுக்கும் வரும். வேண்டி நீங்கள் அரைக்கிறவர்களுக்கும் பாதிப்பு வரும். அதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். சில குடும்பங்களெல்லாம் போய் மிளகாய் தெரியாமல் அரைச்சிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் பயப்பட வேண்டாம். தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு தாயிடம் போய் மன்றாடி மன்னிப்பு கேட்டு எண்ணெய் பரிகாரம் செய்து கொண்டு வந்தீங்கன்னா போதும்.
சரிங்களா? அவரவர்களுடைய சுய ஜாதகம் என்பது தான் பேசும். அதனுடைய தன்மையில் அவங்களுக்கு என்ன நடக்குது, என்ன மாதிரி திசா புத்தி காலகட்டங்கள் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத அதை பார்த்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நாம் செய்ய வேண்டும். அதுக்கு தான் அவர்கள் முன்னோர்கள் ஜோதிட சாஸ்திர சம்பிரதாயங்களெல்லாம் வகுத்து வைத்து அதுக்கான 12 கட்டங்களில் 9 கிரகங்களையும் வைத்து 27 நட்சத்திரங்களை வைத்து அதுக்கான சாஸ்திர சம்பிரதாயங்களை வகுத்து அதனுடைய அமைப்பில் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் முன்னே செல்லக்கூடியதையும் பின்னே நடந்ததையும் இருப்பதையும் முக்காலங்களை அறிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அந்த விஷயத்தில் அவர்கள் வைத்தார்கள். சரிங்களா? அதனால் சிம்பிளாக இவ்வளோதான். யார் அரைக்கக்கூடாது, யார் அரைக்கலாம், எதுக்கு அரைக்கணும், எதுக்கு அரைக்கக்கூடாது அப்படிங்கிறது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மிளகாய் அரைப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் தெய்வத்திற்கு நீங்கள் பால் அபிஷேகமோ அபிஷேகமோ மற்றபடி அலங்கார ஆராதனைகளோ செய்ய போகல. அந்த விக்கிரகத்துக்கு நீங்கள் மிளகாயை அரைத்து தடவுகிறீர்கள். நம்ம கையில் மிளகாய் கிள்ளி வச்சாலே எவ்வளோ எரிச்சல் வருது. இப்போ தெய்வத்துக்கு வந்து மிளகாய் அரைச்சி தடவும் பொழுது அது ஒரு சாஸ்திர சம்பிரதாயமாக தெய்வம் வந்து ஏற்றுக்கொள்கிறதா இருந்தாலும் கூட அதையும் நாம் வந்து தெய்வத்தை வழிபடும் பொழுது பாசிட்டிவாக தான் வழிபட வேண்டும். சரிங்களா? திரும்ப திரும்ப போய் அரைக்கிறாங்க. அன்னைக்கு அரைச்சிட்டு வரல, நடக்கலை, அப்புறம் அரைச்சிட்டு வந்தால் நடக்கலை, இப்போ அரைச்சிட்டு வந்தால் நடக்கலை, நடக்கலை, நடக்கல, திரும்ப திரும்ப அரைக்கிறாங்க. நம்மளுக்கு ஏன் நடக்கலை, ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாது நம்மளுக்கு. நீங்கள் நினச்சது நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் அரைக்கிறீங்கன்னா அப்படின்னா அது நிகழ்ந்து விட்டால் இன்னும் உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறதுக்காக தெய்வம் உங்களுடைய வேண்டுதலையும் கூட தூக்கி வெளியே போட்டுருக்கும். இப்போ எது நல்லதுங்கிற தெய்வத்துக்கு தெரியும். அதனால் மறைமுகமாக உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களை தெய்வம் கொடுத்துருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது. விபத்து நேர்ந்திருக்கலாம், அதை தடுத்திருக்கும். எங்கேயாச்சும் கடன் பிரச்சனையில் மாட்ட வேண்டியது இருக்கும், அது தப்பிச்சிருக்கும். ஜாமீன் கையெழுத்து போட்டு யாருக்கிடமாவது போய் நம்ம தலை கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அங்கே அதில் நம்மளை தப்பிக்க வைத்திருக்கும். தெய்வம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை காப்பாற்றி கொள்ளுக்கூடிய விஷயங்கள் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்மளுடைய பேராசையும் அந்த நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகளுக்காக மட்டும் வேண்டிக் கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் நிறைவேறினா போதும்னு நினைக்கிறோம். அதை தாண்டி தெய்வம் நம்மளுக்கு நல்ல கைகால சுகத்தோட நல்ல உண்டு உறங்கி வாழக்கூடிய வாழ்க்கை கொடுத்துருக்குங்கிறத நன்றியோடு நினச்சி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரியக்கூடிய காரியத்தை தெய்வம் தாய் மாசாணி கொடுப்பா. அடுத்த பதிவில் இன்னும் சிறப்பான ஒரு அற்புதமான யோக பலனை நான் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை வந்து பதிவிடுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு பயன்படும்.
அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்த நிறைய பெண்களுக்கு, நிறைய குடும்பத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஷேர் பண்ணியில் என்னென்னா புண்ணியங்கள் சேரும் எல்லோருக்குமே. ஒரு தகவலை சொல்லும் பொழுது, தெய்வம் சம்மந்தப்பட்டது சொல்லும் பொழுது, பல பேருக்கு நாம் கை காட்டும் பொழுது அந்த கை காட்டுறதுக்கே நம்மளுக்கு பாயிண்ட்ஸு புண்ணியங்கள் ஏறும். அதனால் அமைதியான வாழ்க்கை, சந்தோஷமான சூழலில் வாழுங்க. கணவன் மனைவி எந்த நிலையிலும் பிரியக்கூடாதுங்கிற மனநிலையில் வாழுங்க. பிரச்சனை இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாத குடும்பங்களே கிடையாது. அதை தாண்டி பொறுமையும் பதில் கொடுக்காம அடுத்தடுத்து நீயா நானாங்கிற போட்டி இல்லாத வாழ்க்கையும் வாழணும். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இருக்கணும், ஆரோக்கியமுடன் இருக்கணும். நீண்ட ஆயுளுடன் 16 செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க தாய் மாசாணியிடம் வேண்டி வணங்கி எப்பொழுதுமே உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.